பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இந்த vinayagar எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. குதிரை சவாரி பண்ணுறது நல்லா கட்டு மஸ்தாக இருக்காரு பாருங்க. நல்லா தலப்பா கட்டு வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. சில்வர் கலர், கத்திரிப்பூ கலர், அப்படியே நல்லா கலரிங்லாம் நல்லா அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அனுமான் வேறு லெவலுங்க. அனுமான் தான் எல்லாத்துக்கும். ஸோ அனுமான் மேலே வந்து பார்த்திங்கன்னா அவரோட கை மேலே, அதாவது கை மேலே அமர்ந்திருக்காருங்க சைடில். ஸோ செம்மையாக கொடுத்துருக்காங்க. கை மேலே அமர்ந்திருக்க மாதிரி ஒரு கை மேலே அங்கே கண்ணாண்டெல்லாம் அவ்வளோ டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம மட்டும் மாதிரி கண்ணுக்கு அந்த புருவத்துக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகரும் பாருங்கள், அதாவது மாடு மேலே அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்கார். அந்த டிசைன்ஸ் எல்லாத்துலேயும் நான் சொல்கிற இந்த டிசைன்ஸ் தான் சின்ன சின்ன மைனூட்டான டிசைன்ஸ்லாம் வந்து ஒரு அழகாக எடுத்து காட்டியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது அந்த டிசைன் எல்லாமே வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இந்த 2025 vinayagar Chathurthi Vinayagar Silai எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் போயிட்டுருக்குங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா பூமிரெட்டி பள்ளியில் இருக்க உமாபுத்ரா vinayagar சிலை குடோன் தான் வந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது குடோனுங்க. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 அடியிலிருந்து 9 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா vinayagar சிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு vinayagar சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன், உங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. இப்போ இவங்ககிட்ட vinayagar சிலை என்னென்ன மாடல் இருக்குது, கலைஞர் ஒர்க்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது குடோனுங்க. இந்த குடோன் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடியிலிருந்து 9 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா vinayagar சிலை எல்லாமே இருக்குது. ஸோ கலரிங் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உள்ளே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க நம்மளுக்காக வந்து 3 அடியிலிருந்து 9 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் வச்சுருக்காங்க பண்ணி. ஸோ நம்ம அதை தான் நம்ம போய் பார்க்க போகிறோங்க. இந்த vinayagar எல்லாமே வந்து பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. பட் ஒயிட் கலரில் கலரிங் ஒர்க்லாம் வந்து போயிட்டுருக்குங்க. ஓ, ஒரு ஒரு மாடல் இருக்காங்க இங்கே இருக்கிற vinayagar எல்லாமே வந்து பாருங்கள். இந்த சைடில் எல்லாமே ஒரு ஒரு மாடல் இருக்குது. இந்த சைட்லையுமே அதே மாதிரி ஒவ்வொரு மாடல் இருக்குங்க. ஒரு மாடலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 பீஸ் இருக்கும். ஓ, இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஐந்து தலை நாகம் ஃபுல்லாக ஒரே மாடல் vinayagar தான் இங்கே. செம்மையாக இருக்குல்ல? இது பார்த்தீங்களா, இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு. ஒரே மாதிரி vinayagar தான். கலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தான் கொடுத்துருக்காங்க. கலர் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு இப்போ வந்து. ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, 3 அடியிலேருந்து 9 அடி வரைக்கும் கலரிங் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இதுதான் சாம்பிள் கலர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சுருக்காங்க நம்மளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இதை இப்போ நம்ம போய் பார்க்கலாம் உங்களுக்கு, ஓகேங்களா? வரவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள், ஸோ என்னென்ன சைஸில் கலரிங் ஒர்க்லாம் எப்படி கொடுத்துருக்காங்கன்றது பார்க்கறதுக்குமே ஸோ இங்கே வச்சுருக்காங்க. நம்ம போய் பார்க்கலாம் வாங்க, ஓகேங்களா? இங்கே இருக்க vinayagar தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 3 அடியிலேருந்து 9 அடி வரைக்கும் இந்த vinayagar எல்லாமே வந்து வச்சுருக்காங்க கலர் ஒர்க் பண்ணி வந்து. ஸோ நம்ம இந்த vinayagar பார்க்கலாம். ஸோ இந்த vinayagar பாருங்கள், அமர்ந்திருக்காருங்க. ஸோ கலரிங் ஒர்க்லாம் ரொம்ப அழகாக அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்குது, நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க கலர் எல்லாமே. ஸோ கண்ணுலேருந்து பாருங்கள். ஸோ அவர் தும்பிக்கைக்கு, இந்த இதுக்கெலாம் ஜரிகைக்கு, ஸோ இந்த செயினுக்கு, ஸோ அவரோட வேஷ்டி, இந்த golden colour, sorry silver colour, இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. அவரோட காதுக்கெல்லாம் நல்லா அவ்வளோ அழகாக நல்லா கத்திரிப்பு கலர் ப்ளஸ் எல்லாமே ஆரஞ்சு ரெட்டு மிக்சராக செம்மையாக கொடுத்துருக்காங்க கலரே வந்து. கண்ணுக்கு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல சூளம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் அவ்வளோ அழகாக ஒரு ஒரு மைனூட்டாலாம் பார்த்து பார்த்து கொடுத்துருக்காங்க. கண்ணுக்கெலாம் பாருங்களேன், அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. கலரே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அல்டிமேட்டான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. இந்த vinayagar பாருங்கள். ஸோ இந்த vinayagar வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. ஸோ அழகாக இருக்கார், ஷைனிங்காக இருக்குது. இந்த மாதிரி கத்திரிப்பு கலரில் கொடுத்துருக்காங்க அவரோட சால்வைக்கு. ஸோ வேஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. அப்படியே மிக்சடாக கொடுத்துருக்காங்க. நல்லா மல்டி கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் சிம்மாசனமே நல்லா ஒரு கம்பீரமாக அவ்வளோ அழகாக இருக்காங்க இந்த vinayagar. ஓ, இந்த vinayagar பாருங்கள், தாமரைப்பூ மேலே நின்றுட்டுருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கார். 5 தலை நாகம். ஓ, 4 கையோடு இருக்கார். அம்பு வச்சுருக்காரு பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. ஒரு கையில் சங்கு வச்சுருக்காரு. ரொம்ப அழகாக இருக்காருங்க. நல்லா கட்டு மஸ்தாக இருக்கார் பாருங்கள். இங்கே இந்த vinayagar செம்மையாக இருக்குது. கலைஞருக்குலாம் நல்லா கொடுத்துருக்காங்க கண்ணுக்கு. ஸோ அந்த டீட்டெயில்டாக நல்லா எடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே சின்ன டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வந்து ஸோ அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. நாமம் இதெல்லாம் வந்து சின்ன டீட்டெயில்ஸ் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த தும்பிக்கையிலையுமே பாருங்கள், ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அவரோட அந்த சால்விக்கே நல்லா நின்று இருக்க அந்த கம்பீரத்துக்கும் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆரஞ்சு இந்த இதுக்கு வந்து ட்ரெஸ்க்கு வந்து கத்திரிப்பு கலர் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அப்படியே இங்கே பாருங்கள், ஐயா குதிரை சவாரி பண்ணுறாருங்க. அதாவது வேறு லெவலில் இருக்கார் சோலோவாக பாருங்களேன், செம்மையாக இருக்கார். பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த vinayagar எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. குதிரை சவாரி பண்ணுறது நல்லா கட்டுமஸ்தாக இருக்கார் பாருங்கள். சைடில் கத்தி வச்சுருக்காரு. ரொம்ப அழகாக இருக்குது இந்த vinayagar. அவரோட தலப்பாக்கட்டு வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. சில்வர் கலர், கத்திரிப்பூ கலர், அப்படியே நல்லா கலரிங்லாம் நல்லா அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சின்ன பூ கூட பாருங்களேன், ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ டீட்டெயிலாக பண்ணியிருக்காங்க. அந்த சூளமோட அந்த சிம்பிள் மாதிரி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. நெத்திலேருந்து பட்டை ப்ளஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. குதிரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நாமம் போட்டு அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. ஒர்க்கு நல்லா பண்ணியிருக்காங்க. கலரோட ஒர்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது இந்த vinayagar எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க, வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. அடுத்து பாருங்கள் இந்த vinayagar அனுமான் வேறு லெவலுங்க. அனுமான் தான் எல்லாத்துக்கும். ஸோ அனுமான் மேலே வந்து பார்த்திங்கன்னா அவரோட கை மேலே, அதாவது கை மேலே அமர்ந்திருக்காருங்க சைடில். ஸோ செம்மையாக கொடுத்துருக்காங்க. கை மேலே அமர்ந்திருக்க மாதிரி ஒரு கை மேலே அவரோட இது தண்டாயுதம் வச்சுருக்காருங்க. வேறு லெவல் இருக்குது அதுவுமே வந்து. ஸோ கலரிங் ஒர்க்லாம் அனுமானுக்குலாம் அப்படி எப்படி ஒரிஜினாலிட்டி எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி கலர் கொடுத்துருக்காங்க. கண்ணாண்டெல்லாம் அவ்வளோ டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம மட்டும் மாதிரி கண்ணுக்கு அந்த புருவத்துக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபேஸ்க்கு இந்த வாய்க்கெலாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பாருங்க செயின் எல்லாம் அப்படியே நம்ம வந்து சீரிய இது கடவுள் பக்தி இதுவெல்லாம் பார்ப்போம் பார்த்தீங்களா. ஹனுமான்லாம் அந்த இது போட்டுட்டு ட்ரெஸ் அந்த செயின் ஜுவல்ஸ்லாம் போட்டுட்டு அந்த மாதிரியே இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. விநாயகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. கிரீடத்துக்கு கலரு க்ரீன், ரெட், ஆரஞ்சு அந்த மாதிரி செம்மையாக இருக்குது. அவரோட இது தும்பிக்கைக்கும் பூ டிசைன்ஸு எல்லாமே நல்லா இருக்குது. ருத்ராட்சிக்கு எல்லாமே வேறு லெவல் இருக்குங்க. இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. 4 ஏடு இருக்கார் இந்த vinayagar. இங்கே இருக்க vinayagar வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தி அயோத்தியா இருக்க மாதிரி இங்கே நின்றுட்டு இருக்காரு. இங்கே இருக்க vinayagar ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குது இந்த விநாயகரும். ஸோ டஸ்ட்டு படக்கூடாதுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கவர் போட்டு மூடியிருக்காங்க. ஸோ அப்படியே பார்த்துக்கோங்க, ஏன்னா ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது, அதுதான் ஒன்று. இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தோம் இல்லையா, ஒயிட் கலரில் நான் காட்டினேன் இல்லையா, அதே மாதிரி vinayagar தான். ஸோ நல்லா இருக்கார் இந்த விநாயகரும். அமர்ந்திருக்காருங்க. சிம்மாசனம் தான் நினைக்கிறேன். ஆமாம், சிம்மாசனமா? ஆஹா இல்லைங்க, நாகம். சாரி நாகம், 5 தலை நாகம்ங்க. நாகத்து மேலே வந்து அந்த வால் இதுவும் சுற்றி அமர்ந்துருக்காருங்க. செம்மையாக இருக்குது. தண்டாயுதம் வச்சுருக்காரு கையில், வேறு லெவலில் இருக்குது. பின்னாடி இருக்கிறது வந்து சிவன் தான் நினைக்கிறேன். ஃபேஸ் கட்டாக அந்த மாதிரி தெரில. இது சங்கு ஊதுறாங்க, ஆனால் யாருன்னு தெரிலங்க. ஆனால் நல்லா இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது அந்த vinayagar. இந்த விநாயகரும் பாருங்கள், அதாவது மாடு மேலே அமர்ந்துருக்காருங்க. செம்மையாக இருக்கார். அதாவது அப்பாவோட துணி வந்து பார்த்தீங்கன்னா உடுத்திருக்காருங்க புலித்தோலில். இங்கே பாருங்கள், அந்த புலித்தோலோட இது கலைஞருக்குலாம் இதுவுமே அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸு உடுத்திருக்காரு, அப்பாவோட ட்ரெஸ் வந்து செம்மையாக இருக்குது. ஜடாமுடியோட வச்சு வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar வந்து செம்மையாக இருக்கார் இந்த விநாயகரும். அந்த டிசைன்ஸ் எல்லாத்துலேயும் நான் சொல்கிற இந்த டிசைன்ஸ் தான், சின்ன சின்ன மைனூட்டான டிசைன்ஸ்லாம் வந்து ஒரு அழகாக எடுத்து காட்டியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்க அந்த டிசைன் எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. மாட்டுக்கும் சரி, அந்த செயினுக்கும் சரி, இங்கே பாருங்கள் கண்ணுக்கு அப்படியே நல்லா வேறு லெவலில் இருக்குது. இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா vinayagar உடுக்க வச்சிருக்காரு கையில், அந்த கையில் ஒரு பக்கம் சங்கு வச்சிருக்காருங்க. ருத்ராட்சத்தோட அப்பாவோட ட்ரெஸ்ஸே ஃபுல்லாக உடுத்திருக்காரு. சொல்லப்போனால் அந்த இது எல்லாமே vinayagar மட்டும்தான் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த vinayagar பாருங்கள், இந்த vinayagar சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காரு. ஒரு அல்டிமேட்டான கலரில் கொடுத்துருக்காங்க, மல்டி கலரில் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த இதுவுமே வந்து விநாயகருமே கலர் நல்லா கொடுத்துருக்காங்க. ஒரு சில விநாயகருக்கு மட்டும் கவரு நம்ம பார்க்கணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க, இதுக்கெல்லாம் எடுக்கல. இதுவும் சேம் தான், சேம் மாடல் vinayagar தான். ஸோ சிம்மாசனம் மட்டும் கொஞ்சம் வேரி ஆகும், அந்த பேக் ட்ராப்பில் இருக்க சிம்மாசனம் மட்டும் பாருங்க செம்மையாக கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகரும் கலரிங் ஒர்க் நல்லா இருக்குது, வேறு லெவல் இருக்குங்க. இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தி தான். ஸோ செம்மையாக இருக்குது, வேறு லெவல் இருக்குங்க. ஓ, கலரிங் ஒர்க்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் நல்லா இருக்குது பார்த்தீங்களா, நெத்தியில். வாவ், செம்மையாக இருக்குது. இந்த கண்ணாண்டை அவ்வளோ டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க. அப்படியே இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக செம்ம டீட்டெயில். நல்லா அந்த ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து போனாங்க. நம்மளாம் சின்ன வரையணும்னு வச்சாலே கஷ்டப்படுவோம். ஆனால் அவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க அந்த கலைஞர் ஒர்க்லாம். நம்மளால இதெல்லாம் செய்ய முடியாதுங்க. கலைஞர் ஒர்க் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நம்மளாலாம் கண்டிப்பாக செய்யவே முடியாது. மைனூட்டாக பார்த்து பார்த்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்மளாம் அட போடான்னு விடுவோம். ஆனால் அவ்வளோ அழகாக டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க. வேறு லெவல் இருக்குது கலைஞர் ஒர்க் எல்லாமே வந்து. பின்னாடி சிவனுங்க சூலத்தோட வச்சுருக்காரு, செம்மையாக இருக்குது. ஒரு பேக் சைடில் வந்து ஒரு சைடில் சிவன், ஒரு சைடில் வந்து அயோத்தி. அந்த செட்டப் வந்து அயோத்தி கோவில் அது. இங்கே பாருங்கள், vinayagar அப்பாவோட அப்படியே அப்பாவை அணைச்சி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஒரு கையில் மணி ஆட்டுறாருங்க, செம்மையாக இருக்குது. ஒரு கையில் வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரிங்க. இங்கே பார்த்தீங்களா, அபிஷேகம் பண்ணுற மாதிரி பாலை வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அந்த கொட்டுற மாதிரி செம்மையாக இருக்குது. லிங்கத்தை வச்சுருக்காங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது சிவனப்பா. vinayagar ஒரு இங்கே பாருங்கள் நின்றுட்டு காலை அப்படி மடிச்சிட்டு இருக்காரு ஒரு சைடில் வந்து, செம்மையாக இருக்குது. கலரிங் ஒர்க்லாம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பட்டை, இந்த டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவல் இருக்குது. இந்த vinayagar பாருங்கள், கவர் போட்டு மூடி இருக்காங்க. ரெண்டு சைடில் யாருன்னு தான் தெரியல அவங்க என்ன சுவாமின்றது. ஆனால் நல்லா இருக்காங்க, கலரிங் ஒர்க்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க, வேறு லெவல் இருக்குது.
இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாடலுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. ஒரு பக்கம் ராமர், இன்னொரு பக்கம் சீதையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ராமர் தான், ராமர் சீதை. அருமையாக இருக்குங்க இந்த vinayagar வந்து செம்மையாக இருக்குது மாடல், தும்பிக்கை. ஸோ எல்லாமே கலர் ஒர்க்லாம் ஃபுல்லாக வேஸ்ட்டுக்கு ரெட்டே கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கார் இந்த vinayagar. சிம்மாசனத்தில் ரெண்டு சைட்லையும் ராமர் சீதை கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது. 4 கையோடு இருக்காருங்க. வேறு லெவல் இருக்குது. இங்கே இருக்க vinayagar மறந்துட்டுமே, சின்ன vinayagar. அதான் நம்ம சொன்ன இல்லையா 3 அடியிலேருந்து 9 அடிக்குன்னு. இங்கே இருக்கிறது எல்லாமே ஒரு சாம்பிள்ஸ். 3 அடியிலேருந்து 9 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க vinayagar இருக்குங்க. ஓகேங்களா? இந்த விநாயகரும் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. நல்லா அழகாக இருக்குங்க. சைடில் தண்டாயுதம், கலைஞர் ஒர்க்லாம் நல்லா அவ்வளோ அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். சால்வைக்கு அப்படியே நல்லா ஒரு ராஜ ஃபீல். அந்த கலைஞர் ஒர்க்லாம் அவ்வளோ அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. சிம்மாசனம் இதுவும் இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசனம் சேஞ்ச் ஆகும். ஸோ கலைஞர் ஒர்க்லாம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. நல்லா மைனூட்டாக அந்த கண்ணுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ குட்டி குட்டியான பாருங்களேன். இந்த சின்ன சின்ன விஷயம் தாங்க ஹைலைட்டு எடுத்து காட்டுறது. அந்த சின்ன சின்ன விஷயம் தான் எப்பவுமே வந்து சிம்மாசனத்துக்கும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரிஜினலாக சிம்மாசனம் பார்த்தா எப்படி இருக்கும் கலர்ஃபுல்லாக வந்து, ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சிம்மாசனம் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக உட்காந்துருக்க மாதிரியே இருக்குது. அந்த பார்க்குற அந்த ஃபீல் இருக்குது பார்க்குறதுக்கு வந்து வேறு லெவல் இருக்குது. க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க வேஷ்டிக்கு. செம்மையாக இருக்குது இந்த vinayagar. இந்த சிம்மாசனம் ஒரு ஒரு மாடலுமே அந்த சிம்மாசனத்துக்கு சேஞ்ச் ஆகும் பாருங்களேன். இந்த விநாயகருக்கும் சிம்மாசனம் சேஞ்ச் ஆகுது. ஸோ சாஞ்சிட்டு இருக்காரு. அதில் தான் அந்த பக்கம் அந்த இதில் வந்து சாஞ்சிட்டு இருக்காருங்க. செம்மையாக இருக்குது இந்த vinayagar ஃபுல்லாகவே. இங்கேயுமே கலரிங் ஒர்க்கு எல்லாமே அல்டிமேட்டுங்க. செம்மையாக பண்ணிகிட்ருக்காங்க. கலரிங் ஒர்க்லாம் வந்து அடிச்சுக்க இல்லவே இல்லைங்க, அந்தளவுக்கு பண்ணியிருக்காங்க. வேறு லெவல் இருக்குது. இந்த vinayagar பாருங்கள். ஸோ சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிவனப்பா நாகத்தோடு இருக்காருங்க. ஒரு அல்டிமேட்டான கலராக கொடுத்துருக்காங்க. ஸோ கவர் போட்டு முடியிருக்காங்க. அந்தளவுக்கு டீட்டெயிலாக தெரியல. ஸோ இந்த vinayagar பாருங்கள், மாடு மேலே அமர்ந்திருக்காருங்க. அதாவது காளை மாடு. ஸோ காளை மாட்டு மேலே அமர்ந்திருக்காங்க. ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. இந்த டீட்டெயில்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். செம்மையாக இருக்குது. புளித்தோலை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை வந்து உடுத்திருக்காருங்க. பாதியாது பாதி வந்து விநாயகரோட ட்ரெஸ்ஸு, ஜடா முடியோடு இருக்கார். ஸோ இந்த இங்கே பாருங்களேன், கண்ணோட டீட்டெயில் தான் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். 4 கையோட இருக்காரு, கையில் உடுக்க வச்சிருக்காரு. ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க இந்த vinayagar வந்து. இங்கே இருக்க vinayagar பாருங்களேன். வாவ், அனுமான் மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. சைடில் வந்து பேக் சைடில் சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காருங்க. ஸோ அனுமான் வந்து பார்த்திங்கன்னா மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. 4 கையோடு இருக்கார். ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க. சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar பாருங்களேன். கலரிங் ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்டாக நல்லா பண்ணியிருக்காங்க கலரிங் ஒர்க்லாம். நான் பேசிகிட்டதே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கலரிங் ஒர்க் பற்றி தான் பேசியிருப்பேன். அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை வந்து எப்போவுமே நல்லா எடுத்து சொல்லணும். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது இந்த விநாயகரும். கலரிங் ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த vinayagar பாருங்கள், சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார். ஸோ கலரிங் ஒர்க்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. கையில் கொழுக்கட்டை இருக்குங்க. இப்போ தான் பார்க்குறேன் கொழுக்கட்டையை இந்த விநாயகரில் மட்டும்தான். வேறெல்லாம் இருக்கான்னு தெரியல, இப்போ கவனிக்கல என்னன்னு தெரியல. கொட்டை செம்மையாக இருக்கார். இந்த விநாயகருமே கலரிங் ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா யோக நிலையில் இருக்கார் சிவனப்பா வந்து. ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்காங்க இந்த vinayagar.
இங்கே இருக்க vinayagar சிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பிள்ஸ் பார்த்தோம் இல்லையா, இங்கே பாருங்கள். ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பிள்ஸ் பார்த்தோம் இல்லையா, அதே vinayagar தாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் இருக்குது. சரி வாங்க அப்படியே நம்ம பார்க்கலாம் உள்ளே என்ன விநாயகரும். நம்ம சாம்பிள்ஸ் பார்த்த vinayagar தான் எல்லாமே வந்து ஃபுல்லாக கலரிங் ஒர்க் வந்து போயிட்டுருக்குங்க, பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்களேன், ஃபுல்லாக ஒவ்வொரு ரோலுமே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பிள்ஸ் பார்த்தோம் இல்லையா, அதே vinayagar தான். பாருங்கள், இந்த விநாயகரும் பார்த்துருப்போம். லிங்கம் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ கலரிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்குங்க பாருங்களேன். வாவ், செம்மையாக இருக்குங்க, செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த எல்லா விநாயகரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம பார்த்துருப்போம், குதிரை மேலே இருக்கிறது எல்லாமே கலரிங் ஒர்க்லாம் வந்து போயிட்டுருக்குங்க. இப்போ வந்து பாருங்களேன், செம்மையாக இருக்குது இந்த vinayagar எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பிள்ஸ் எடுத்து வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அதே vinayagar தான். கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோம்ல என்ட்ரன்ஸில், ஸோ அதே vinayagar தான். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ இப்போ வந்து ஒயிட்டில் வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் இல்லையா, ஒரு சாம்பிள்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, பார்த்தோம் இல்லையா ஃபஸ்ட்டில், அதே vinayagar தான் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கலரிங் ஒர்க்கில் எல்லாமே வந்து போயிட்டுருக்கு. பாருங்களேன், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கவர் போட்டு மூடி வச்சுருக்காங்க. இதெல்லாம் கலர் ஒர்க் பண்ணது பார்த்துப்போம் இல்லையா, அதே தாங்க இங்கே இருக்குது மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா அதே vinayagar தான், எல்லாமே ஒரே மாடல் vinayagar தான். ஓகேங்களா. இதே மாதிரி பக்கத்தில் ஒரு சின்னதாக குடோன் இருக்குது, அதில் என்னென்ன மாடல் vinayagar ஸோ கலரிங் ஒர்க்லாம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு நம்ம போய் பார்க்கலாம். ஓகேங்களா, சரி வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி இருக்க குடோன் வந்து பார்த்தீங்கன்னா vinayagar எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ பெரிய குடோனுங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க சின்ன குடோனுக்கு போகலாம் நம்ம. ஸோ இங்கே vinayagar எல்லாமே கலரிங் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. மொத்தம் கலரிங் ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஸோ என்னன்றது நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா, இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் பண்ணி ஸோ கவர் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே ரேண்டமாக பார்க்கலாம். ஒவ்வொரு விநாயகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கலரிங் ஒர்க் வந்து சேஞ்ச் ஆகும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா சாம்பிள், அதே vinayagar மாடல் தான் இங்கேயுமே இருக்குது. ஸோ கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகுங்க. ஒவ்வொருமே கலர் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு விநாயகருக்கும் வந்து. ஸோ நம்ம அப்படியே ரேண்டமாக பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. கலரிங் ஒர்க்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு விநாயகருக்கும் டிஃப்ரென்ஸ் ஆகும். இங்கே ஒரு சில மாடலுக்குலாம் வந்து பாருங்கள், இன்னும் வந்து கொடுக்கல, கலரிங் ஒர்க் போயிட்டுருக்கு. பாருங்களேன், கலரிங் ஒர்க் வந்து போயிட்டுருக்குங்க. ஃபுல்லாக வந்து கொடுக்கணும் இதுக்கெலாம் வந்து. ஸோ அங்கே இருக்குது பார்த்தீங்களா vinayagar, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் முடிச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இவங்ககிட்ட vinayagar சிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான மாடல் இருக்காங்க. நிறைய vinayagar டிஃப்ரெண்ட்டான கலருங்களுமே கொடுத்துருக்காங்க. 3 அடியிலேருந்து 9 அடி வரைக்கும் vinayagar சிலை வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ புக்கிங்கும் போயிட்டுருக்காங்க. ஸோ தனியாக சாம்பிள்ஸ்னு வச்சிருக்காங்க. அதே மாடல் vinayagar வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பீசஸ் இருக்குது. ஸோ கலைஞருக்கு இப்பயுமே போயிட்டுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலரில் கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க vinayagar சிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. உங்களுக்கு vinayagar சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறோம், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Signing off Dinesh.